திரௌபதி அம்மன் கோவிலில் வந்து பொதுமக்களுக்கான அனுமதியை தமிழக அரசு இன்னும் கொடுக்கல அப்படின்னா ஆலய நுழைவு போராட்டம் பண்ணுவோன்னு seeman சொல்லியிருக்காரு.
காய்த்து பழமாக தொங்கிக்கின்ற மரத்தின் அடியிலே நின்று அதிலிருந்து விழுகின்ற கனிகள்
கேள்வி வந்து கேட்டேன்னு seeman வந்து அறிவிச்சிருக்கான்னு கேட்டோன்னே பயந்துக்கிட்டு இது ஒரு அரசியல் நாடகம் seeman வந்து நடத்துகிறாரு, இதை வச்சு seeman வந்து அரசியல் பண்ணுறாரு அப்படின்னு சேகர்பாபு வந்து சொல்கிறாரு. உண்மையாலுமே அரசியல் பண்ணுறது நீங்கள் தான் சேகர்பாபு அவர்களே. பூத்து குலுங்குற பூஞ்சோலையை வந்து பூக்கள் தானாக உதிருமல்லவா, அந்த மாதிரி உதிர்ந்துச்சு. அப்போ seeman வந்து இந்த மாதிரி போராட்டத்தை அறிவிச்சுட்டு நான் தான் அது காரணம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாரு. அது அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைச்சிருக்கு. அண்ணன் seeman அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொன்னோம். அண்ணன் seeman அவர்கள் 3 நாளைக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பு வந்து வெளியிடுறாரு. ஆலய நுழைவு போராட்டம் வந்து நாங்கள் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி. இன்றைக்கி வந்து அதே பத்திரிகையாளர் வந்து சேகர்பாபுட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி seeman வந்து ஆலய நுழைவு போராட்டம் வந்து நடத்துகிறாரு அப்படிங்கிற மாதிரி அறிவிப்புட்டிருக்காரு, அதை பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படிங்கும்போது அதுக்கு சேகர்பாபு வந்து இன்னும் ஒரு வாரத்தை நாங்களே திறக்கிறதா இருந்தோம், அதுக்குள்ளே seeman அவர் வந்து இந்த மாதிரி போராட்டம் அறிவிச்சது எப்படி இருக்குது அப்படின்னு அவர் ஒரு உண்மையெல்லாம் சொல்லியிருக்காரு. ஒரு மரம் இருக்கான், அதில் கனி இருக்கான், அந்த கனி வந்து கனிஞ்சு இருந்துச்சான். அது விழுக போகும்போது seeman வந்து அந்த மரத்துக்கடியில் போய் நின்றுட்டு அது விழுகிறதுக்கு காரணமே சீமான்னு சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சேகர்பாபு வந்து ஒரு உருட்டு உருட்டு மன்னனில் உருட்டி வச்சுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆரம்பத்திலிருந்து இந்த கோயில் வந்து எதனால் மூடப்பட்டுச்சு, வன்னியர் பறையர் அப்படிங்கிற அரசியலை வந்து திமுக அரசும் இவங்கெல்லாம் எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்தா இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. அதாவது அண்ணன் வந்து ஒரு அறிவிப்பு வந்து வெளியிடுறாங்க. மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயிலில் மக்கள் வழிபட அரசு அனுமதிக்காவிட்டால் அப்படின்னு சொல்லி விரைவில் ஆலய நுழைவு போராட்டம் வந்து நடத்தப்படும் அப்படின்னு சொல்லி இவ்வளோ காட்டமான ஒரு அறிவிப்பு வந்து வெளியிடுறாங்க. அந்த அறிவிப்பில் மிக முக்கியமான விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி வந்து 2023 கோயிலை வந்து மூடிட்டீங்க, அதுக்கப்புறம் உயர்நீதிமன்றத்தை தீர்ப்பு எப்படி வந்திருக்கு அப்படின்னா மக்கள் வந்து வழிபட அனுமதி கொடுக்கணுங்கிற தீர்ப்பு வந்திருக்கு. ஆனால் ஒரு வருஷம் ஆகி நீங்கள் மக்கள் வழிபட மக்களுக்கு அனுமதி கொடுக்கவே இல்லை. அதே மாதிரி ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, உயர்நீதிமன்றத்தில் 6 மணிலேருந்து 7 மணி வரையுமாவது இந்த ஒரு மணி நேரமாவது மக்கள் வழிபட அனுமதி கொடுக்கணும்னு வந்திருக்கு தீர்ப்பு. ஆனால் நீங்கள் அதையும் செய்யலை. இது செய்யாத வந்து ஒரு அநீதி, அந்த கொடுங்கோன்மையான அரசு அப்படிங்கிற மாதிரி விமர்சிச்சுட்டு அடுத்து வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி அந்த மக்களுக்கிடையே வந்து கருத்து வேறுபாடு இருந்தால் அந்த கருத்து வேறுபாடை கலைச்சி 2 பேர்த்தை கூப்பிட்டு பேசி மத நல்லிணக்கத்தை ஏற்படுத்தணும். அப்படி வந்து செய்யாத அரசு ஒரு மக்கள் நலன் சார்ந்த அரசே கிடையாது அப்படின்னு சொல்லி இவ்வளோ காட்டம் விமர்சிச்சுட்டு அடுத்து வந்து அவர் எப்பயும் போல வந்து இறைவனுக்கு முன் வந்து எல்லாரும் சமந்தான் அப்படிங்கிறத அந்த சேப்பில் இது போட்டிருக்காரு. அதெல்லாம் சொல்லிட்டு அடுத்து கீழே தான் மிக முக்கியமான வார்த்தையை வந்து பதிவு பண்ணுறாரு. எனவே திராவிட மாடல் அரசு திமுகவின் போலி சமூக நீதி முகத்திரையை கிழித்து உண்மையான சமத்துவத்தை நிலைநாட்டிட தமிழ் இயக்கங்கள் ஒன்றிணைந்து மேற்பாதி மக்களை அழைத்து கொண்டு விரைவில் ஆலய நுழைவு போராட்டத்தை நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கும் ஆலய நுழைவு போராட்டத்தை நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் seeman அவர்கள் இவ்வளோ தூரம் காட்டமாக என்ன பண்ணுறாரு, ஒரு அறிக்கை வந்து வெளியிடுறாரு. இப்போது இந்த பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 2023 திமுகவில் கூட்டணியில் இருக்காங்கள ஒரு கட்சி, அந்த கட்சியை சேர்ந்த ஒரு நபர் வந்து வாண்டடாக உள்ளே போகிறாரு. உள்ளே போய் ஒரு பிரச்சனையை வந்து ஏற்படுத்துகிறாரு. அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். உடனே அந்த மக்களுக்கும் அதான் 1 இயர் பறையருங்கிற ஒரு சலசலப்பு வந்து ஏற்படுது. ஏன்னா விழுப்புரம் அப்படிங்கிறது ஒரு தனித்தொகுதி, தனித்தொகுதி எம்எல்ஏ யார் அப்படின்னு சொல்லி தெரியும். இந்த விசிகாவை சேர்ந்த ஒரு எழுத்தாளர் வந்து இருக்கிறார்ல, அதான் ரவிக்குமார் அப்படிங்கிறவர் இருக்கார்ல. அப்போ அங்கே வந்து இந்த பிரச்சனை உள்ளே போய் ஒரு பிரச்சனை வந்து நடக்குது. இதை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு அமைச்சர், திமுக சேர்ந்த ஒரு அமைச்சர்லாம் வந்து போகிறாரு. போய் அங்கே வந்து மக்கள்கிட்ட வந்து ஒத்துமையாக பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து சரிப்பட்டு வராது. அதை உட்காந்து பேசுனா மக்களே வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த பிரச்சனை தீர்ந்துடும். ஆனால் என்ன, 1 இயர் பறையும் இருக்கணும். அப்போ தான் 2024 நம்ம ஜெயிக்க முடியும். ஏன்னா அந்த தொகுதி வந்து யார் தொகுதி, தனி தொகுதி. அப்போ எந்த மக்கள் அதிகமாக இருப்பாங்க அப்படிங்கிறனால ஒரு அரசியல் பண்ணாங்க. உடனே இந்த பக்கம் இருக்குது என்ன பண்ணாங்க, அது ஒரு அரசியல் பண்ணுவாங்களே, இது வந்து ஒரு குலதெய்வ கோயில், இது வந்து வன்னியரோட குலதெய்வம் கோயில், அவங்க வர்றதே கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இந்த அரசியல் இதுக்குள்ள ஒரு அரசியல் பண்ணி திமுக என்ன பண்ணும், திராவிடம் என்ன பண்ணுன்னா ரெண்டாக பிரிக்கும் தமிழர்களை, சாதி சாதியாக சாதி சாதியாக பிரிக்கும். அது கூட்டணி கட்சி அதான் வேலை பார்க்கணும் வைங்களேன். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் தான் கிட்டத்தட்ட வந்து 2023லேருந்து 2 வருஷம் கோயில் வந்து பூட்டியே கிடந்திருக்கு. அதனால அந்த மக்களுக்கு என்ன ஆயிடுச்சு, ஏன்னா நம்ம வந்து சாமியை பார்க்கவே முடியலை அப்படிங்கிற ஒரு இஷ்யூலாம் வந்து அவங்களுக்கு, ஏன்னா மனவேதனை ஆயிரும். ஏன்னா சாமி கும்பிட முடியல, கும்பிட்டுக்கிட்டே இருந்தவங்களுக்கு கும்பிட முடியலன்னா ஒரு இது இருக்கும். அதனால் அதெல்லாம் பார்த்துட்டு தான் அண்ணன் seeman அவர்கள் வந்து இவ்வளோ காட்டமாக ஒரு அறிக்கை வந்து கொடுக்குறாரு. தமிழ் சமூகம் ஒன்றுபடணும் அப்படிங்கிறதுக்கு இருக்க தலைவனே அண்ணன் seeman அவர்கள் தான் அப்படிங்கிறதுக்கு இதுக்கே ஒரு உதாரணமாக இருக்குது. இந்த கோயில் வந்து HRNCயில் இருக்குது, அறநிலையத்துறையிட்ட இருக்குது. அது வந்து அவங்களுடைய குலதெய்வ கோயிலாக இருந்தால் கூட ஒரு HRNC இருக்க அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கும்போது அனைவருக்கும் சமம். வேறு மதத்துக்காரவங்க கூட என்ன பண்ணலாம், போய் வந்து கும்பிடலாம் அப்படிங்கிறது தான் ஒரு மத நல்லிணக்கத்துக்கு உண்டான ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குது நம்ம தமிழ்நாடு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அந்த கோயிலை வந்து பூட்டி வச்சுக்கிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, அதை வச்சுக்கிட்டே ஒரு அரசியல் பண்ணுறாங்க. நான் வந்து திறக்கிறேன், நான் திறக்கிறதுக்கு போராடுறோன்னு சொல்லி ஒரு பக்கம் பேசுவாங்க. நாங்கள் மூடுறதுக்கு திறக்க விடாம பண்ணுறதுக்கு நாங்கள் என்ன பண்ணோன்னு ஒரு பக்கம் போராடுவாங்க. அதை வச்சு ஒரு அரசியல் பண்ணலான்னு பார்க்கும்போது அண்ணன் ஆலய நுழைவு போராட்டம் அப்படின்னோடனே பயந்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்க இந்த சேகர்பாபு, அதான் அண்ணன் அந்த கேள்வி வந்து கேட்டேன்னு seeman வந்து அறிவிச்சிருக்கான்னு கேட்டோன்னே பயந்துக்கிட்டு இது ஒரு அரசியல் நாடகம் seeman வந்து நடத்துகிறாரு, இதை வச்சு seeman வந்து அரசியல் பண்ணுறாரு அப்படின்னு சேகர்பாபு வந்து சொல்கிறாரு. உண்மையாலுமே அரசியல் பண்ணுறது நீங்கள் தான் சேகர்பாபு அவர்களே. தமிழர்களுக்குள்ள சாதி பிரச்சனை உண்டாக்கி அதில் என்னடா தேவர் அப்படின்னு சொல்லி இன்னொரு சாதியை வந்து சொல்கிறது, அதே மாதிரி வன்னியர் இன்னொரு சாதி பறையர்னு சொல்லி நீங்கள் தான் அரசியல் பண்ணுறீங்க. அது சொல்லிட்டு இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே அந்த கோயில் வந்து திறக்கப்படும். இத்தனை நாளாக வந்து திறக்காமையே இருந்துட்டு திறக்கிறதுக்கு எந்த முயற்சியுமே எடுக்கலை. ஒரு வருஷம் ஆயிடுச்சு திறக்க சொல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டு திறக்கலை. ஆனால் சீமானவர் ஆலய நுழைவு போராட்டம் வந்து நடத்திட்டார் அப்படின்னா உங்களுடைய அரசுடைய அந்த கொடுங்கு இது வந்து அம்பலப்பட்டு போயிடும்.
தெருவுக்கு வந்துடும், உங்கள் அரசு வந்து இந்த மாதிரி தான் இருக்குது, தமிழ் சமூகத்துக்குள்ள பிரிவினை ஏற்படுத்திகிட்டு இருக்கு அப்படிங்கிறது அம்பலை போட்டு போயிடும். seeman வந்தால் ரெண்டு சரப்பினரும் ஒன்றா போய் கோயிலில் வந்து சாமி கும்பிட்டுருவாங்க, வேலை முடிச்சு. ஒத்துமை ஏற்படுத்த ஒரு ஆள் இல்லாமல் தான் அந்த மக்கள் வந்து தவிச்சாங்க. அப்புறம் ரெண்டு மக்களும் வந்து போயிட்டாங்கன்னா நம்மளுடைய அரசியலை காலியார் அப்படிங்கிறனால இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே அந்த கோயில் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு கதை ஒன்று அடுக்கிறாரு. அதான் வந்து ஒரு இதாக இருக்குது. என்ன சொல்கிறார் அப்படின்னா, அதாவது தானாக கணிகின்ற மரத்தின் அடியே, தானாக கணிகிற மரத்தின் அடியே வந்து seeman வந்து நின்றாராமா. தானாக கணிகிற மரத்தின் அடியே நின்று பூத்து குலுங்குகின்ற கிளையின் அருகே நின்று பூத்து குலுங்குகின்ற பூஞ்சோலையின் தானாக, இது மாதிரிலாம் வந்து கதை எழுக்கிறாரு. இந்த மாதிரி பூத்து குலுங்குற பூஞ்சோலையை வந்து பூக்கள் தானாக உதிருமல்லவா, அந்த மாதிரி உதிர்ந்துச்சு. அப்போ seeman வந்து இந்த மாதிரி போராட்டத்தை அறிவிச்சுட்டு நான் தான் அது காரணம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் கனியாக காய்த்து பழமாக தொங்குகிற மரத்தின் அடியே நின்று, காய்த்து பழமாக தொங்குதான் அப்படியே அந்த மரம், அந்த மரத்தில் அடியே நின்றுட்டு seeman வந்து இந்த பழம் விழுகவே நான் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாருங்கிற மாதிரி எப்படியெல்லாம் ஊமை பேசுகிறார் பாருங்க இந்த சேகர்பாபு அப்படிங்கிற ஒரு அமைச்சர். அவ்வளோ பயம் அப்படின்னு தான் சொன்னோம். அடுத்து சொல்கிறாரு, இந்த ஆட்சி வந்து எல்லாம் இந்த அளவுக்கு வந்து நாங்கள் கோயில் திறக்கிறதுக்கு வந்து முன்னெடுத்து வந்து செயல்பட்டுருக்கோம். காலம் கனியும் போது ஒரு போராட்டத்தை அறிவிச்சுட்டு அரசியல் நாடகம் நடத்துகிற அரசியல்வாதி தான் சீமானு அப்படிங்கிற மாதிரி சீமானை வந்து விமர்சிக்கிறாரு ஐயா சேகர்பாபு அவர்கள். seeman அரசியல் நாடகத்தை நடத்தலை, சீமானை இதை வச்சு அரசியலும் பண்ணல. நீங்கள் உயர்நீதிமன்ற தீர்ப்பு வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சுல, ஏன் திறக்கலை அப்படின்னு சொல்லி கேட்டு திறந்து மக்கள் வழிபட செய்யறதுக்கு, மக்கள் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு எல்லாரும் சமம், சாதியெல்லாம் வந்து கோயிலில் வந்து இருக்கக்கூடாது, அதாவது கடவுளுக்கு முன்னாடி ரெண்டு கையை நம்ம வந்து இப்படி கூப்பிட்டு வச்சுருக்கோம் அப்படின்னா அது எல்லாத்துக்கும் பொதுவான சாமிங்கிற ஒரு உணர்வில் தமிழ் சமூகம் ஒன்று பண்ண ஒரு உணர்வில் வைக்க வந்து அவரை போராட்டத்தை அறிவிச்சா அது வந்து உங்களுக்கு அரசியல் நாடகமாக இருக்கா அதுன்னு சொல்கிறாரு. இந்த மாதிரி நாங்கள் வந்து அந்த கோயில் வந்து தேர் நடக்காமல் இருந்துச்சு, 40 கோயில் மூடி கிடக்குது, அதெல்லாம் நாங்கள் தான் திறந்து வச்சோம் அப்படிங்கிற மாதிரி வந்து கட்டுக்கதையில் அடிச்சு விட்டுட்டு போலி அறிவிப்புகளை வந்து மக்கள் நம்ப மாட்டாங்க. அந்த மாதிரி ஆலய நுழைவு போராட்டம் அப்படிங்கிறது போலி அறிவிப்பாக, அதை வந்து மக்கள் நம்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் அவர்கள் தான் இதை திறக்கிறதுக்கு காரணங்கிற மாதிரி உட்காந்து உருட்டு உருட்டுன்னு உருட்டிகிட்டு இருக்காரு. ஆனால் உண்மையாக அவர் எப்படி பயந்து சொல்கிறார் அப்படின்னா, இந்த மாதிரி சீமான போராட்டத்தை அறிவிச்சா அப்படின்னா இல்லை இல்லை இன்னும் ஒரு வாரத்தில் நாங்களே திறந்துருவோம் அப்படின்னு சொல்லி அந்த பயத்தில் தான் என்ன பண்ணியிருக்கீங்க, நீங்கள் திறக்க போகிறீங்க. இது அண்ணன் சீமானுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. அந்த திரௌபதி அம்மன் வந்து ஒரு சக்தி வாய்ந்த ஒரு அம்மன். அந்த அம்மனுக்கு உண்டான ஒரு ஆலயத்தில் வழிபடுற உரிமையை வந்து திமுக அரசு வந்து அதை தடுத்து இருக்கும்போது அதை வந்து நான் நடத்த வைப்பேன், அப்படின்னு ஒரு தமிழை இறங்குறான்ல, அதுவே சீமானுக்கு கிடைத்த வெற்றி. இந்த ஆலய நுழைவு போராட்டத்தை சீமானை அறிவித்ததே அண்ணன் சீமானுக்கு வெற்றியே. ஆனால் seeman வந்து இந்த ஆலய நுழைவு போராட்டம் நடத்தினார் அப்படின்னா தேவருக்கு பின்னாடி சம்பவக்காரன்டா எங்கள் அண்ணன் சீமான் வந்து வேறு லெவலில் இது வந்து வரலாற்று நிகழ்வாக வந்து பதிஞ்சிருக்கும். உடனே அது வந்து சீமானுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி தான் நீங்கள் அவசர அவசரமாக திறக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அந்த பயம் இருக்குல்ல உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் தமிழ் தேசியவாதிகள் எங்களுக்கு வந்து புரியுது. உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். பறையராக இருக்கட்டும் வன்னியராக இருக்கட்டும், நாங்கள்லாம் தமிழர்கள். எங்கள் கோயிலில் தான் எங்கள் அம்மன் திரௌபதி அம்மன் அப்படிங்கிறது தான் அண்ணனுடைய கோட்பாடாக இருக்குது. நன்றி, வணக்கம்.